Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
Gaza மீது இஸ்ரேல் படைகள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருது. இதற்கு பதிலடியா இஸ்ரேல் தலைநகரான டெல் அவிவ் மீது மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதலை ஹமாஸ் அமைப்பு நடத்தி உள்ளது. இதனால மீண்டும் இருதரப்பு இடையே மோதல் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. கடந்த 8 மாதங்களாக போர் நடந்து வரும் நிலையில ஏறக்குறைய காசா நகர் மொத்தமாகவே உருக்குலைஞ்சிடுச்சு. இதற்கிடையே தான் ஹமாஸின் செயல்பாடு முழுவதுமாக முடிவுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்தது. ஆனால் அதில் திடீர் ட்விஸ்ட் தற்போது ஏற்பட்டிருக்கு. அதாவது பல மாதங்களுக்கு பிறகு ஹமாஸ் சார்பில் இஸ்ரேல் தலைநகரான டெல் அவிவ் மீது மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதல் நடந்துள்ளது. இது தொடர்பாக ஹமாஸ் அமைப்பின் அல் காசம் ஆயுத படை பிரிவு மற்றும் இஸ்ரேல் ராணுவமும் இந்த தாக்குதலை உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல்ல ஏற்பட்ட சேதம், உயிர் பலி பற்றிய எந்த ஒரு விவரமும் இதுவரைக்கும் வெளியாகல. இது தொடர்பாக ஹமாஸ் அமைப்பின் ஆயுத படை பிரிவான அல் காசம் ஞாயிற்றுக்கிழமை டெலகிராம்ல வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொதுமக்களுக்கு எதிராக இஸ்ரேல் படுகொலைக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தலைநகர் டெல் அவிவ் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணைகள் காசாவிலிருந்து ஏவப்பட்டது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. முன்னதாக ஹமாஸுடைய ஏவுகணை தாக்குதலை மோப்பம் பிடித்த இஸ்ரேலிய ராணுவம் டெல் அவிவ் உள்ளிட்ட மத்திய நகரங்கள்ல ஏவுகணை தாக்குதல் தொடர்பான அச்சுறுத்தலை மக்களுக்கு உணர்த்தக்கூடிய வகையில எச்சரிக்கை சைரன்களை ஒலிக்க விட்டிருக்காங்க. கடந்த 4 மாதங்களா இஸ்ரேல்ல ஏவுகணை தாக்குதலுக்கான சைரன்கள் ஒலிக்காத நிலையில நேற்று திடீர்னு கேட்டதனால பொதுமக்கள் அச்சமடைஞ்சாங்க. இதனால மீண்டும் இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் பதற்றம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகி உள்ளது. இதற்கிடையே ஹமாஸ் அதிகாரி ஒசாமா ஹம்டன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இஸ்ரேலோடு புதிய பேச்சுவார்த்தைகள் தேவையில்லை. இது போன்ற பேச்சுவார்த்தைகள் இஸ்ரேல் ராணுவத்திற்கு காசாவில் ஆக்கிரமிப்பை தொடர அதிக அவகாசம் தருவதாகத்தான் இருக்கிறது. தற்போது நடந்த தாக்குதலில் நாங்கள் இஸ்ரேல் ராணுவத்தினரை சிறைப்பிடித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு இஸ்ரேல் ராணுவம் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. எங்களது ஒரு ராணுவ வீரர்களை கூட அவர்கள் பிடித்து செல்லவில்லை அப்படின்னுட்டு பதில் கொடுத்திருக்காங்க. இதற்கிடையே தான் நேற்று இரவு இஸ்ரேல் ராணுவம் ரஃபா நகர் மீது ஏர் ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க. இதுல ரஃபாவில் அடைக்கலம் புகுந்துள்ள மக்களில் குறைந்தபட்சம் 35 பேர் இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாலஸ்தீனியன் ஹெல்த் மற்றும் civil engineering service officials. Gaza போர்ல இஸ்ரேல் இன படுகொலையில ஈடுபடுவதா சர்வதேச நீதிமன்றத்துல தென்னாப்பிரிக்கா தொடர்ந்த வழக்கில் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இதுல ரஃபா நகரில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவது தொடர்பாக அவசரமாக விசாரிக்க வேண்டும் அப்படின்னுட்டு நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்கா கோரிக்கை விடுத்தாங்க. இதற்கிடையே விசாரணையை நடத்திய சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு அதிரடியாக உத்தரவு பிறப்பிச்சது. ரஃபா நகருக்குள்ள இஸ்ரேல் தனது ராணுவ நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும். அந்த நகரம் வழியாக காசாவின் பிற பகுதிகளுக்கு உதவி பொருட்கள் செல்வதற்கு எல்லைகளை திறக்க வேண்டும் அப்படின்னு தெரிவித்துள்ளது. மேலும் இஸ்ரேலின் பிணைய கைதிகளை ஹமாஸ் அமைப்பினர் உடனே விடுவிக்க வேண்டும் அப்படின்னுட்டும் அந்த நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு.
இது தொடர்பா Israel தரப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவு ரொம்பவே மோசமானது, ஒழுக்க ரீதியில் அருவருப்பானது. காசாவில் இனப்படுகொலை செய்வதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தவறானது. ரஃபாவில் போர் இலக்குகள் தொடரும். காசா பகுதி முழுவதிலும் ஹமாஸை ஒழித்து கட்டவும் பிணைய கைதிகளை மீட்கவும் தான் நாங்கள் தற்போது நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம் அப்படின்னுட்டு Israel தரப்பு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில லெபனானை சேர்ந்த ஆயுத குழுவான ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலுக்கு பகிரங்கமா ஒரு எச்சரிக்கை வேற விடுத்திருக்காங்க. ஹிஸ்புல்லா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஹசன் நஸ்ரல்லா தொலைக்காட்சியில உரையாற்றும் போது என்ன பேசியிருக்காருன்னா, எங்கள் தரப்பிலிருந்து உங்களுக்கு, அதாவது இஸ்ரேலுக்கு ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றன, சமாளிக்க தயாராக இருங்கள் அப்படின்னு பேசியிருக்காரு. இது போக மேற்கத்திய நாடுகளுடைய ஆதரவு இருந்தாலும் கூட இஸ்ரேலுக்கு தற்போது பின்னடைவுகள் தான் ஏற்பட்டிருக்கு. பல ஐரோப்பிய நாடுகள் Palestine அரச அங்கீகரிச்சிருக்கிறது ஆக்கிரமிப்பாளர்களுக்கு பெரும் இழப்பு அப்படின்னு பேசியிருக்காரு. அடுத்ததா Iran அதிபர் இப்ராஹிம் ரெய்சி பயணித்த ஹெலிகாப்டர் மோசமான வானிலை காரணமா விபத்துக்குள்ளாச்சு. அதுல 8 பேர் உயிரிழந்து போனாங்க. இந்த விபத்துக்கும் Israel நாட்டுக்கும் தொடர்பு இருக்கிறதா பேசப்பட்டது. இதற்கு தான் தற்போது விடை கிடைச்சிருக்கு. ஹெலிகாப்டர் விபத்து எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறது பற்றின விசாரணையை Iran நாட்டின் ஆயுதப்படை அதிகாரிகள் குழு நடத்தி வருது. முதல் கட்டமா ஈரானின் வடமேற்கில் உள்ள மலைப்பகுதியில கடும் பனிமூட்டத்துடன் கூடிய மோசமான வானிலை இருந்திருக்கு. இதனாலேயே Iran அதிகாரிகளின் ஹெலிகாப்டர்கள் விபத்தில் சிக்கியுள்ளதா தகவல் வெளியானது. அந்த வகையில தற்போது மற்றும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. Israel மற்றும் Iran இடையில் போர் நிலவி வர்றதுனால இந்த ஹெலிகாப்டர் விபத்துல இஸ்ரேலுக்கு தொடர்பு இருக்கும் அப்படின்னு பேசப்பட்டது. ஆனா இந்த ஹெலிகாப்டர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த Iran அரசே பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. மோசமான வானிலை காரணமா கட்டுப்பாட்டை இழந்த ஹெலிகாப்டர் மலை மீது மோதியதில் தீப்பிடிச்சிருக்கு. துப்பாக்கி மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான ஆதாரங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. ஹெலிகாப்டர் பைலட் மற்றும் அதிபருக்கு நெருக்கமான அதிகாரிகள் மத்தியிலும் கூட சந்தேகப்படும் விதமான பேச்சுவார்த்தையோ தகவல் பரிமாற்றமோ நடக்கவில்லை அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில இப்போதைய விசாரணையின்படி Iran அதிபர் சென்ற ஹெலிகாப்டர் விபத்துல எந்த ஒரு வெளிப்புற தலையீடும் இல்லை அப்படின்னு தெரிய வந்திருக்கு.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.